கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாவை வந்து அடித்து வீட்டை விட்டு துரத்துறாங்க நம்ம சகுந்தலா. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து எல்லோரும் முன்னாடி வந்து நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஜீவா இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்டோன்னா பாட்டி வந்து பார்த்துட்றாங்க. சத்தம் போட்டு மாயா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்ன பாட்டி அப்படின்னோடனே, அம்மா எந்த நினச்சிக்கிட்டு இருக்க நீ, இஷ்டத்துக்கு உன் புருஷன் பேரை வந்து இத்தனை பேர் முன்னாடி சொல்கிற அப்படின்னோடனே, கூப்பிட்றது தானே பேர் இருக்குது அதனால தான் கூப்பிட்டேன் அப்படின்னோடனே, இப்போ சகுந்தலா இங்கே வா, என்ன பொண்ணை வளர்த்து வச்சிருக்க, அவள் பார்த்தியா எத்தனை பேர் முன்னாடி வந்து என்னையே திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்கா, ஏன் அவனை வந்து ஜீவான்னு பேர் சொல்லி தான் கூப்பிடுவாளா, என் புருஷனுக்கு நீ மரியாதை கொடுத்தா தான் மற்றவங்க எல்லாரும் கொடுப்பாங்க ஜீவாக்கு, அது கூட உனக்கு புரிய தெரியலையா, நான் எப்போதும் அப்படி தானே கூப்பிட்டு பழகியிருக்கேன், இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, சகுந்தலா என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா பார்த்தியா, இங்கே பாரு ஒழுங்காக இந்த வீட்டில் இருக்கிறன்னா இரு, இல்லைன்னா வந்து கிளம்பிப்போ அப்படின்னோடனே மாயா வந்து ரூமுக்கு வேகமாக போகிறாங்க. பாரு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் எதுவுமே பேசாமல் போகிறா அப்படிங்கிறப்ப மறுபடியும் வந்து ஜீவா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு வந்து மறுபடியும் மாயா வந்து மாற்றி பேசணுன்னு செம்ம எல்லோரும் வந்து விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராகுல் வந்து கை கொடுக்குறாங்க ஜீவாக்கு. என் தங்கச்சிலாம் உங்களுக்கு வாங்க போங்க மரியாதைலாம் கொடுப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, சூப்பர், அதுக்கு தான் வந்து பெரியவங்க வீட்டில் வேணுங்கிறது, பாட்டி நீங்கள் சூப்பர் மாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஏ சும்மா முதல்ல பேசாமல் இருங்க, அவள் வந்து சொன்னால் கேட்டுக்கூடிய ஆள் தான், நீங்கள் செல்லம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் இது, அவள் வந்து எல்லாத்தையும் கேட்க மாட்டேங்கிறா, ஒரு அதட்டு அதட்டுனா அவள் வந்து தன்னால் வந்து மாறிட போகிறா, இதெல்லாம் சகுந்தலா வந்து பழக்கவே இல்லை அப்படின்னோடனே சகுந்தலா வந்து ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு வந்து மாயா வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு, ஆமாம் எதுக்காக நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னோடனே, ஏம்மா இது என் வீடு இல்லையா, நான் வரக்கூடாதா அப்படின்னு கேட்டோன்னே, நீ எப்போ வேணாலும் வரலாம், ஆனால் வந்து அங்கே அந்த வீட்டில் வந்து ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு பாலும் பழம் ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு இப்போ நீ இங்கே வந்திருக்க பார்த்தியா, அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, அவங்க என்ன நினப்பாங்க அப்படின்னோடனே, ஏம்மா அவங்க நினச்சா நமக்கு என்னம்மா வந்துச்சு அப்படின்னோடனே உன்னை வந்து செம்ம கோவத்தில் அடிக்க வந்துட்டாங்க மாயாவை. இங்கே பாரு என்ன பழசெல்லாம் மறந்து போச்சா, உனக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து ஜீவாவுக்கு வந்து வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன், என்ன உன்னோட விஷயம் எல்லாம் வந்து தெரியக்கூடாதுன்னு நானும் பார்த்து பார்த்து அமைதியாக இருக்கேன், இந்த விஷயத்தை மட்டும் கௌதமுக்கு தெரிஞ்சுன்னு ஏன் அவ்வளோதான் உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான், புரியுதா அப்படின்னோடனே, சாரி மம்மி நான் வந்து கிளம்பிடுறேன் அப்படின்னோடனே, இங்கே பாரு இன்னொரு தடவை வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து எதிர்பார்க்காத, இனிமேல் இந்த வீட்டுக்கு வர்றதா இருந்தால் ஜீவா கிட்டேயோ என்கிட்டேயோ வந்து சொல்லிட்டு தான் நீ வரணும் அப்படின்னு சொல்லி கிளம்ப சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் கிளம்பலான்ட்டு மாயா வராங்க. அந்த சமயத்தில் தான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்க ஜீவா வந்து கேட்டுடுறாங்க. கேட்டோன்னே வந்து மதுமிதா என்ன ஆச்சு, அம்மா கிட்டே என்ன வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, நான் எங்கக்கா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன், காரில் வந்துகிட்டு இருக்கோம் ஏர்போர்ட்லேருந்து, அதனால் சீக்கிரம் வந்துடுவோம்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஏன்டா அம்மா கிட்டே போய் சொல்லிகிட்டு இருக்க, பின்ன என்ன அங்கே பாலும் பழம் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, இவன் வந்து ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னோன்னா நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னோடனே, நீ ஏன்டா இங்கே அழைச்சிட்டு வந்த, நீ செஞ்சது தான் தப்பு, நீ தான் மாயா சொன்னால் எது சொன்னாலும் கேளு, பேசாமல் அட்ஜஸ்ட் பண்ணி இரு அப்படின்னு சொன்னால் அதனால தான் இருக்கேன், அதுக்காக இப்படியா, அதெல்லாம் முடியாது சொல்கிற இடத்துல முடியாதுன்னு மாயா கிட்ட கரெக்டாக சொல்லு, இப்படிலாம் இருக்காது அப்படின்னோடனே சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து சூக்கேஸில் எடுத்துகிட்டு ஜீவா கிட்ட வந்து கிளம்பலாம் அப்படின்னா, என்ன அதுக்குள்ளே கிளம்புறான்னு, போரும் போரும் இருந்த வரைக்கும் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நான் சொன்னால் கேட்க மாட்டியா, வா போகலாம் அப்படின்னோடனே சரின்னு கிளம்பி போயிட்டா. சவுந்தரா வந்து நினைக்கிறாங்க, எப்பாடா இவகிட்ட கொஞ்சம் வந்து உஷாராக தான் இருக்கணும், இவகிட்ட வந்து கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் வந்து எல்லா பிரச்சனையும் மாயாவில் வர்றதை எல்லாத்தையும் சமாளிக்க முடியும்னு சவுந்தரா தன்னோட மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு கரெக்டாக வந்து கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. வந்தோன்னே எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வாசலில் வந்து நிலைக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வந்து அரிசி இதெல்லாம் வந்து எட்டி உதைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. மாயா வந்து வந்ததுக்கப்புறம் எப்பாடா ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ பாடுபடுறீங்க, மதுமிதா மட்டும் இருந்திருந்தால் எல்லா வேலையும் உங்களுக்காக உதவி செஞ்சுருப்பாள் அப்படின்னோடனே, சரி அவள் அங்கே சந்தோஷமாக இருக்கட்டும், நம்ம வேலையை நம்ம தானே செய்யணும்னு ரேணுகா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பாட்டிக்கிட்ட. பரவாயில்லையே என் பொண்ணுக்கு வந்து பொறுப்பெல்லாம் வந்துருச்சு அப்படின்னோடனே, கொஞ்ச நேரம் பேசாமல் இருமா, அவங்க வந்துட்டாங்க பாரு அப்படின்னோடனே ஆரத்தி எடுக்கலான்ட்டு வந்து அதித்தியை வந்து ஆரத்தி எடுக்க சொல்கிறாங்க. எடுக்கிறப்ப வந்து கரெக்டாக ஃபோன் பேசிகிட்டே வந்து மாயா வந்து தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டோன்னே சாரி நான் வேணுன்ற எதுவும் செய்யலை, என்ன மாயா அப்படின்னு ஜீவா கேட்டோன்னே, இதெல்லாம் வந்து தேவையில்லாத பேச்சு அப்படின்னு கண்ணாப்பின்னான்னு சத்தம் போட ஆரம்பிச்சிடறாங்க பாட்டி. தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னு, இந்த தெரியாமல் செஞ்சிட்டேன்னு சொல்லாத, உன்னோட அலட்சியம், இங்கே வந்து ஆரத்தி தட்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதை விட்டுட்டு வந்து முக்கியமான காலுங்கிறிய ஃபோன் பேசுகிற வேலையெல்லாம் வந்து என்ன உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ட்ரீட் கொடுக்குறதெல்லாம் ஒரு விஷயமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, சரி ஆனதாயிடுச்சு, அவள் தான் தெரியாமல் பண்ணிட்டா, இன்னொரு ஆரத்தி தட்டை எடுத்துகிட்டு வாங்கன்னொன்னே ஆரத்தி மறுபடியும் எடுக்கிறாங்க. எடுத்து முடித்தோடனே ரெண்டு பேருக்கும் வந்து குங்குமம் வச்சுட்டு உள்ளே வந்து welcome பண்ணுறாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து விளக்கேற்றணுமா, நீ தான் மருமகள்ல, மற்றவங்க எல்லாரும் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஒரே தீக்குச்சியில் எல்லாத்தையும் வந்து 10 இதையும் திரியும் ஏற்றிரு அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, அவங்களால முடியல. மாயா வந்து டக்குன்னு ஒரு ஐடியா பண்ணி கையில் உள்ள வந்து ஒரு இதை வச்சு எடுத்துட்டாங்க. அதை பார்த்தோன்னே வந்து செமையாக சத்தம் போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் ஜீவாலேருந்து எல்லாரும் என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து வச்சா செய்வாங்க சார், நம்பி ஏதோ ஒரு ஞாபகத்தில் செஞ்சுட்டேன் அப்படின்னோடனே, வந்ததுலேருந்து இதே ஒரு ஞாபகம், அலட்சியமாக தட்டி விடுறது எதுவுமே சரியாக படலையே அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் அம்மா என்ன தான் வளர்த்து வச்சுருக்கா அப்படின்னு பாட்டி வந்து கேட்டோன்னே, கொஞ்ச நேரம் ரேணுகா வந்து சொல்கிறாங்க, கொஞ்சம் பேசாமல் இரு, அவள் சின்ன பொண்ணு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விளக்கேற்றி முடிச்சிடுறாங்க மறுபடியும் நல்லபடியாக. அதுக்கப்புறமா வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. ஜீவா கிட்ட வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, பிங்கி பாட்டி, இந்த மாதிரி சரிடா நான் வந்து வேலை எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, உன் கல்யாணமும் பார்த்தாச்சு, மதுமிதாவும் பார்த்தாச்சு, அதனால் நான் வந்து கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டேன் ஊருக்கு அப்படின்னோடனே, என்ன அதுக்குள்ளே கிளம்புற பாட்டி, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலாம் அப்படின்னோடனே, ஏன்டா உங்கள் கூடயே இருந்துட்டா என்னோடய வேலையெல்லாம் வந்து யார் பார்க்குறது, நான் வந்தாச்சு, மேற்கொண்டு வந்து அடுத்த ஃபங்க்ஷனுக்கு என்னை வர வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, சீக்கிரமாக உனக்கு எனக்கு பேரனோ பேத்தியோ வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா நீ இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க அவன்கிட்ட அப்படின்னா, பேச வேண்டியது பேசி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் மாயாவும் வந்துடுறாங்க. வந்தோடனே மாயா கிட்டேயும் சொல்லிவிட்டு அவங்களும் வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. அதோட கௌதம் வந்து ரூமில் வந்து மதுமிதா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இன்றைக்கி எப்படி வந்து சமாளிக்க போகிறோன்னே தெரில அப்படிங்கிறப்ப கரெக்டாக கௌதம் வந்து உட்காடுறாங்க. பெட்டில் வந்து உட்காந்துட்டு மதுமிதா கிட்டே வந்து என்னாச்சு வந்து தூங்க வேண்டியது தானே ரூமில் அப்படின்னோடனே, இல்லை அன்றைக்கி ஏதோ வந்து சமாளிச்சாச்சு, இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏங்க இதுக்காக தினமும் வந்து நம்ம வெளியில் சுற்றிக்கிட்டா இருக்க முடியும், நிம்மதியாக படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் படுத்து தூங்கிடுறாப்புல. இங்கே மதுமிதாவை குழப்பத்தோட யோசிக்கிறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடிக்கிறாங்க.